வாங்க, ஈஸியாக எப்படி சட்னி செய்கிறது, 10 நிமிஷத்தில் எப்படி சட்னி செய்கிறதுன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். ஒரு 5-6 பல் பூண்டு, 4-5 பட்டை மிளகா, 2 வெங்காயம், ஒரு சின்ன சைஸ் தக்காளி, ஒரு சின்ன சைஸ் புளி எடுத்துகிட்டு கருவேப்பிலை தாளிக்கிறதுக்கு எடுத்துருக்கேன். அதுக்காட்டிலே கரண்டு போயிட்டு அதுக்காட்டிலே 2 தோசையை ஊற்றி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். நம்ம வீடியோ எடுக்கிறப்ப தான் கரண்டெல்லாம் போகணுமா? சும்மா இருக்கப்போலாம் அந்த கரண்ட்டு போகாது. நம்ம ஏதாவது செய்யணும் நினைக்கிறப்ப தான் அந்த கரண்ட்டு போயிடும். உங்களுக்கு இது மாதிரி யாருக்கெல்லாம் நடந்திருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ இந்த தோசையை எடுத்து வச்சுட்டு கரண்டு வந்துருச்சு. இப்போ போய் நம்ம சட்னி அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், சட்னி அரைச்சிட்டு வந்துட்டேன். என்ன கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம இதை தாளிக்கணும். தாளிக்கிறதுக்கு ஒரு எண்ணெய் சட்டியை எடுத்து வச்சுப்போம். அதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது தாளிக்கிறதுக்கு கடுகு, கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். எண்ணெய் சட்டி காஞ்ச உடனே இப்போ நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். நம்மள்ட்ட உளுத்தம் பருப்பு இல்லை. இப்போ நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ கருவேப்பிலை சேர்த்துப்போம். இப்போ கருவேப்பிலை நல்லா இதாகிடுச்சு. இப்போ நம்ம சட்னியில் எடுத்து ஊற்றி ஒரு சின்ன தட்டை எடுத்து போட்டு மூடிடலாம். ஒரு 5 மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இப்போ பாருங்கள், சட்னி எப்படி ரெடி ஆகிட்டுன்னு பாருங்கள். இப்போ நம்ம சுட்டு வச்சுருக்க தோசையில் ஊற்றி எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துடலாம். சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். எனக்கு நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்றது பிடிக்கும். அதனால் நான் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்றேன். உங்களை யார் யாருக்கெல்லாம் நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்றது பிடிக்குன்னு கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு பார்ப்போமா? செம்மையாக இருக்குது, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது சட்னி. நீங்களும் ட்ரை.